வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். மதத்தின் தலைவர்கள் மக்கள் விடுதலைக்கு போராடாமல் ஆன்மீக விடுதலைக்கு வழிகாட்டுவதாக கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். மக்கள் அடக்குமுறை பற்றியோ, மக்களின் அடிமைத்தனம் பற்றியோ, மக்கள் மீது சுமத்தப்படுகிற இழிவு பற்றியோ அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. இதையும் தாண்டி ஒரு வாழ்க்கை ஆன்மீகத்தில் இருக்கிறது. எனவே அடிமையாக வாழ்ந்து ஆன்மீக விடுதலைக்கு முயற்சி செய் என்பதே மதங்களின் தத்துவமாக இருக்கிறது. ஆனால் இந்த மதங்களின் தத்துவத்தை உதறிவிட்டு மக்களுக்காக, மக்களின் விடுதலைக்காக போராடிய மத தலைவர்களும் இருக்கிறார்கள். பாலஸ்தீன மக்களின் உரிமைகளுக்காக கிறிஸ்தவ பாதிரியார் ஹிலோரியன் கப்பூச்சி என்பவர் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்தார். கடந்த ஜனவரி 1ஆம் தேதி தனது 94ஆம் வயதில் அவர் மரணமடைந்திருக்கிறார். இஸ்ரேல் அரசால் பாலஸ்தீனத்திற்கு அவர் குரல் கொடுத்தார் என்கின்ற காரணத்தினால் பலமுறை பொய் வழக்குகளில் கைது செய்யப்பட்டார். இஸ்ரேல் அவருக்கு 12 ஆண்டு சிறை தண்டனையை 1974ஆம் ஆண்டு வழங்கியது. 1976 ஜூன் 28ஆம் நாள் ஒரு சம்பவம் நடந்தது. டெல் அவிவிலிருந்து பாரிஸ் நோக்கி சென்று கொண்டிருந்த ஏர் பிரான்ஸ் விமானம் பாலஸ்தீன போராளி குழுவும் ஜெர்மனி விடுதலை குழுவும் அடங்கிய குழுவினரால் கடத்தப்பட்டது. இடி அமீன் அதிபராக இருந்த உகாண்டாவின் என்டபி விமான நிலையத்தில் அது தரையிறக்கப்பட்டது. பணைய கைதிகளை விடுவிக்க கிறிஸ்தவ பாதிரியார் கப்புச்சியையும் பாலஸ்தீன ஆதரவு கைதிகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று கடத்தல்காரர்கள் கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் இஸ்ரேல் அரசு பணிய மறுத்துவிட்டது. அதற்கு பிறகு 1977ஆம் ஆண்டு அவர் விடுதலையானார். போப் எவ்வளவோ எச்சரிக்கை செய்தும் பாலஸ்தீன மக்களுக்கான தனது விடுதலை குரல் ஓயாது என்று இறுதி வரை கிறிஸ்தவ பாதிரியார் ஹிலோரியான் கப்பூச்சி போராடி 94ஆம் வயதில் முடிவெய்திருக்கிறார். மதத்தின் எல்லைகளை கடந்த மக்கள் விடுதலையை நேசித்த இந்த உண்மையான தலைவர்களை இந்தியாவில் இருக்கிற மத தலைவர்கள் பின்பற்றுவார்களா? சிந்திப்போம். நன்றி.